வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ரெசல்மேனியாக்கு முன்னாடி கடைசியாக பார்த்தீங்கன்னா மண்டே நைட்ரா நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த மண்டே நைட்ரால நம்ம எதிர்பார்க்காத paul haymen Roman Reigns segment நடந்தது. அப்படி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல் முதலாக ரெஸ்லிங் கிங்க்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செயலை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. paul haymen பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரால முழுக்க முழுக்க ரோமன் எப்போ வருவார், எப்போ ட்ரைபல் சீஃப் கிட்ட பேசலாம் அப்படின்னு காத்துட்ருக்காரு. ஆனால் கடைசி நேரத்தில் paul haymen கிட்ட cm punk இருந்து, நீ ஓகே தானே பால், இன்னைக்கு ரோமன் ரெயின்ஸ்க்காக காத்துட்டு இருக்க போல அப்படிங்கிற மாதிரி நலம் விசாரிச்சுட்டு இருக்காரு. அண்ட் தோடு மேலே கையை போட்டுட்டு, நீ எனக்கு சாதாரண பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இல்லை, நீ பெஸ்ட் இந்த வேர்ல்டு ஃப்ரெண்டு, அதாவது நீ ஒரு சாதாரண வாய்ஸ் மேன்லாம் கிடையாது, எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டுலேயும் மேலே அதுக்கும் மேலே பெஸ்ட்டு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இது எல்லாத்தையுமே Roman Reigns பார்த்துக்கிட்டு உன் ஃப்ரெண்டை நீயே வச்சுக்கூடான்னு சொல்லிட்டு கோவத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே நடந்து போகிறாரு. cm பங்கை பற்றி, இருங்க மிஸ்டர் cm punk, நான் வந்து என் ட்ரைபிள் சீஃபை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, my tribal chief, N my tribal chief அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே புறத்தாலேயே பார்த்தீங்கன்னா வராரு. Roman Reigns வந்துட்டார். பால் ஹேமன்ட்ட மைக்கு கேட்பாரான்னு பார்த்தா, ஓ மைக் எனக்கு எதுக்குடா வேணும், நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு மைக்கை வாங்கி மக்கள் மத்தியில் செனோமேட்ரோ எக்னாலஜ் மீ அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி நடக்கிறது செனமெட்ரோ அப்படிங்கிற ஊரில் போல இருக்குது. மக்கள் எல்லாருமே எக்னாலஜ் பண்ண சொல்கிறாரு. அண்ட் paul haymen அப்படியே தட்டி விடுறாரு. பால் ஹேமனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. மைக்கையும் ட்ரைபிள் சீஃப் வாங்க மாட்டுக்காரு, நம்மளையும் கண்டுக்க மாட்டுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் தான் இருக்கார். இப்போ Roman Reigns சொல்கிறாரு, இந்த உலகமே என்னை பார்த்து ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு சொல்லுது, நான் எக்னாலஜ் அப்படின்னு சொன்னால் எக்னாலஜ் பண்ணுது, இந்த உலகமே என்னை மதிக்குது. ஒரு சில பேர் மட்டும்தான் என்னை அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும், இவன் ஒரு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் என் பக்கத்தில் இருக்கிறவங்க நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமனை பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராகவே கேட்குறாரு. paul haymen, நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன் பால், நான் உன்கிட்ட கேட்டேனா செத் ரோலன்ஸ் தான் எனக்கு இந்த வார் கேமில் வேணும், cm punk தான் இந்த வார் கேமில் வேணும்னு? செத் ரோலன்ஸ் என்ன பேசுகிறான், ஃபஸ்ட்டு ஃபேவர் வந்து நான் தான், செகண்ட் ஃபேவர் தான் வந்து cm punk. நான் உன்கிட்ட வந்து சொன்னேனா? இல்லை ட்ரைபிள் சீஃப், அந்த நேரத்தில் நமக்கு உதவி தேவைப்பட்டது, அந்த டைமில் கூட நான் இதில் உங்கள் பேச்சை இழுக்காமல் நான் வந்து ஒரு ஃபேரவர், அதாவது cm punk என்ன கேட்டாலும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னை பற்றி தான் சொன்னேன், உங்களை எடுக்கலை அப்படின்னு கேட்கும்போது, இது நீ என்னை பற்றி இழுக்கலை பால், ரைட், பட் ஆனால் இந்த விஷயத்தில் நீ அவங்கிட்ட தோக்குற மாதிரி இல்லை, நான் அவங்கிட்ட தோக்குற மாதிரி ஆயிட்டு, ஏன் கூட இருக்கிற நீ அவன் கூட போயிட்டேன்னா இது என்ன அர்த்தம்? தோக்குற மாதிரி தானே. அவனுக்கு தெரியும் எந்த நேரத்தில் எனக்கு கேட்கணும்னு. வார் கேமுக்கு முன்னாடி கூட நான் சொன்னேனே, cm punk இருக்கிறதுல எனக்கு பிடிக்கல, cm punk வேண்டாம், என் ஃபேமிலி மெம்பர்ஸை நாங்கள் வந்து கண்டிப்பாக வார் கேமில் வெற்றி பெறுவோன்னு நீ சொன்ன ஒரே காரணத்துக்காக தான், நான் paul haymen சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் cm பங்கையே வார் கேமில் வச்சேன். அந்த வார் கேமில் வச்சதுனால இப்போ என்னது, அவன் என்ன சொல்கிறான், அவனால தான் வெற்றி பெற்றேன்னு. பாத்தியா, இதுக்கெல்லாம் காரணம் நீ. உனக்கு cm பங்கை பிடிக்கும், அதனால் நீ அவனை கூட்டிகிட்டு வந்த. நீ என்கிட்ட சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தியா? இல்லையே. அதுக்கு முன்னாடி பேசுனியா? இல்லையே. நான் பாரு பால், நான் உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், இந்த இடத்துல நீ வந்து இப்போ ஒரு துரோகியாக தான் இருக்கிற. உண்மையிலேயே ஒரு வேளை cm punk வந்து என்னோடய ஃபெரவர் வந்து நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட my tribal சீஃபை விட்டுட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கணும். ஆமாம், செத்ரோலன்ஸுக்கு ஏதோ ஒன்று பண்ணணுமாமே, அப்படி என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்கும்போது செத்ரோலன்ஸ் பேர் எடுத்தோன்னே செத்ரோலன்ஸே அந்த இடத்துக்கு வந்துட்டார். ஸோ ரோமன் ரெயின்ஸை பார்த்து சொல்லார், நான் பாரு ரோமனு, paul haymen பண்ணுறதை பற்றி நீ தப்பு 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 தப்புன்னு பேசிக்கிட்டே இருக்காத. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, நம்ம எல்லாருமே வந்து இந்த ரஸ்லிங் கம்பெனியில் சண்டை போடுறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் தேவை. paul haymen அந்த இன்ட்ரெஸ்டிங்கை ரொம்ப நல்லாவே பண்ணுறாரு. இப்போது ரசல்மேனியாவில் நீ, நான், cm punk 3 பேரும் சேர்ந்து ரசல்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் மேட்ச் விளாடுறோம். உனக்கு தெரியும் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி ரசல்மேனியாவில் நீயும் நானும் சேர்ந்து டேக் டீமாக சண்டை போட்டிருக்கிறோம், ஷீல்டாக இருந்திருக்கிறோம். ஸோ இப்போலாம் இந்த ஷீல்டு கார்னரில் இதே மாதிரியான ஒரு கார்னரில் தான் ரசல்மேனியாவுக்கு அப்புறம் இதே மாதத்தில் தான் ஸோ நான் வந்து சேர் வச்சுருந்தேன். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த ஸ்டோரி வந்து எப்படி இருக்குது, உண்மையிலேயே பெருசாக இருக்குல்ல. இப்போது CM Punk versus Roman Reigns versus Seth Rollins match வந்து ரசல்மேனியாவோட ஒரு பிக்கஸ்ட் ட்ரீம் மேட்ச். இந்த மேட்ச்சில் வெற்றி பெறவங்களுக்கு ஃப்யூச்சர் டெவலப்மெண்ட் நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த கம்பெனியில் இருக்க சில பேர் சொல்லியிருக்கிறாங்க. மேபி இதில் வெற்றி பெறவங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கு யாராலுமே அசைக்க முடியாத ஒரு ஆளாக கூட இருக்கலாம். ஏன்னா இந்த மேட்ச்சில் வெற்றி பெறவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சில சலுகைகள் கிடைக்க போதான். நாம் வந்து இந்த பிஸ்னஸை வேறு லெவலில் கொண்டு போகிறோமா. எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சாம்பியன்ஷிப்பை கம்பேர் பண்ணும்போது இந்த மேட்ச் வந்து நல்லா இருக்குது, ஸோ அதனால் இந்த இடத்துல பார்ஷியாலிட்டி நீ பார்க்காத. உண்மையை சொல்லணும்னா இந்த ஸ்டோரி வந்து இந்த பிஸ்னஸ்க்கு ரொம்ப முக்கியம். இப்போது paul haymen இந்த ஸ்டோரியில் இருக்கிறதுனால தான் உண்மையிலே நம்ம 3 பேரும் சண்டை போடுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இந்த பிஸ்னஸுக்கு paul haymen தேவை. அண்ட் பால் ஹேமனை வந்து நீ வந்து ரொம்பவே ஹேட் பண்ணாத, paul haymen பண்ணது சரியான விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பால் ஹேமனுக்கு பார்த்தீங்கன்னா சொம்புமணியாட்டும் ரொம்பவே ஃபேவராக பேசுகிறாரு. இதை பார்த்து ரோமன் ரெயின்ஸை பார்த்து சிரிக்கிறாரு, என்னங்க செத் ரோலின்ஸ் வந்து பால் ஹேமனுக்கு இப்படி சொம்படிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா சொல்கிறாரு, இது ரொம்ப பெஸ்ட்டு ஃபார் பிஸ்னஸ், இந்த பிஸ்னஸ்க்கு இது கொஞ்சம் ரொம்ப பெஸ்ட்டாக தேவைப்படுது. ஸோ அதனால் இதை வந்து நான் பசில்ஸ் மாதிரி பார்க்குறேன் ரோமன். அதாவது பசில்ஸில் இருக்கிற ஒவ்வொரு காயையும் மாற்றி மாற்றி எடுத்தது கடைசியில் ஒரே ஒரு வெள்ளை வந்து இந்த சுற்றி சிவப்பு கலர் இருக்குன்னா அந்த ஒயிட்டை மட்டும் நம்ம நகர்த்தணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நான் அந்த பிஸ்னஸில் அந்த ஒயிட்டை தூக்கி தூர எறிய போகிறேன். பால் ஹேமன்ட்ட நானும் ஒரு ஃபேவர் கேட்டிருக்கேன், அதை கண்டிப்பாக அவன் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு சட்டியை தூக்கி எறிகிறாரு. இதெல்லாம் கேட்டுகிட்டு இருந்த ரோமன் பார்த்தீங்கன்னா, ஓ பிஸ்னஸ்க்காக தான் இதெல்லாம் பண்ணுறீங்களா, ஓ மற்றபடி எல்லாமே உண்மைதான் நிஜம்தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு, ஸோ இது பெஸ்ட்டு ஃபார் பிஸ்னஸ், பிஸ்னஸுக்கு இது கண்டிப்பாக தேவைப்படுது தானே அப்படின்னு சொல்லும்போது paul haymen பார்த்தீங்கன்னா எஸ் ட்ரைபல் சீஃப் அவன் சொல்கிறது சரிதான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அவன் சொல்கிறது சரினானா அப்போ நீ அவன் கூட சேர போகிற, அப்போ அவனுக்கும் ஏதோ ஒரு ஃபேவர் வச்சுருக்கிற, அவன்கிட்டையும் கேட்க போகிற, அதனால தான் அவனுக்கு உனக்கு இவ்வளோ சப்போர்ட்டிங்காக பேசிகிட்டு இருக்கானா, இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு Roman Reigns பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர்மேன் பஞ்சை பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸுக்கு போட்டுட்டாரு. இதில் என்னுடைய பால் ஹேமனுடைய கேரக்டர் என்ன ஏது அப்படிங்கிறது புரியலங்க. அடிப்பட்டதுக்கு அப்புறம் ட்ரைபல் சீஃப் இப்படி தான் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி கெட்டு காத்துறாரு. பட் ஆனால் Roman Reigns paul haymen மேலே கொஞ்சம் கோவத்தில் தான் இருக்கார். ஏன்னா வரும்போதே அங்கே cm punk கூட ரொமான்ஸ்லாம் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சரியாக பால் ஹேமனுடைய தலையை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுட்டாரு. ஸோ இதை பார்த்த உடனே paul haymen அப்படியே முறைச்சி பார்க்குறாரு. ஆக்சுவலி இந்த இடத்துல ஒரு பாட்டு போட்டிருக்கலாம், பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே, தங்கமா நான் என் மனசை மறந்து அவ கூட போனியே, சீச்சி நேனே சீ, அந்த பாட்டை போட்டிருக்கலாம் போல இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இருக்குது ரொமான்டிக்காக பார்த்தீங்கன்னா paul haymen வந்து பார்க்குறாரு. My tribal chief என்னையே அடிச்சிட்டிங்களா, நான் அவ்வளோதானா, அவன் மட்டும் தானா, என்னை விட்டுட்டிங்களா அப்படின்னு பார்க்கும்போது பால் ஹேமனுக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக cm punk அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வராரு. cm punk வந்து ரோமன் ரெயின்ஸை அடிக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா பால் ஹேமன்ட்ட கேட்குறாரு, பால் உனக்கு எதுவுமே இல்லைன்னு கேட்கும்போது my tribal chief என்னை சேவ் பண்ணுவார், நான் சண்டைலாம் போடல, நாங்கள் வந்து பேசிக்கிட்டு தான் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி. So I'm talk about him, நான் அவன்கிட்ட பேசிட்டு தான் இருந்தேன், நீ எதுவும் பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஏன்னா cm punk வந்தால் சண்டை பெருசாகும் அப்படிங்கிறது பால் ஹேமனுக்கு நல்லாவே தெரியும். பட் ஆனால் Roman Reigns பார்த்தீங்கன்னா இப்போ முன்னாடி வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஸ்பியரை சித்ரோல்ஸுக்கு போடுறாரு, சாரி cm பங்கு போடுறாரு. paul haymen இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஆக்சுவலி இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், ஷீல்டு கார்னர் டே, அதாவது ரெசல்மேனியாக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா பேபேக்லாம் நடந்தது. ஸோ அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு மண்டே நைட்டால் ஒரு சேர் எடுத்து Roman Reigns அடிச்சிருப்பார். ஸோ அதே moment is repeated repeated repeated. So இப்போ மீண்டும் அதே மாதிரி ஒரு சேர் எடுத்து ரோமன் ரெயின்ஸோட முதுகிலே அடிக்கிறாரு. ஸ்ட்ரோட் ஸ்டாம் ரெண்டு பேருக்கும் போகிறாரு. அப்படியே பால் ஹேமனை பார்க்குறாரு. பாலு பாலையா கடைசியில் ஏன் ஆசையை நிறைவேற்றாமல் போயிடாதையா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஸோ தன்னுடைய ரெண்டு ஆளுங்களும் அதாவது ஆளுங்கன்னு சொல்லும்போது ரெண்டு எப்படி சொல்ல, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, அவருடைய ஆளுன்னே வச்சுக்கலாம். அந்த ரெண்டு ஆளுகளும் அடிபட்டு கிடக்கிறத பார்த்து இந்த மூணாவது ஆள் பார்த்தீங்கன்னா முறைக்கிறாரு. ஸோ paul haymen என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறதுலேயே ரசல்மனியாக்க முன்னால் நடக்கிற கடைசி மண்டே நைட் ராவை முடிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா ரசல்மனியாலே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, யார் வெற்றி போகிற போகிறா, பால் ஹேமனோட சதி என்ன அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.